Vijay மற்றும் அந்த கூட்டத்துக்கு காரணம் வந்து வெற்றி கழகம் மட்டும்தான். நாற்பத்தி ஒரு குடும்பங்களே தவெகவுக்கு ஆதரவா இருக்கு. ஆதரவா இருக்கா என்ன பண்ணான்னு இப்போ வந்து காவி சாயம் பூசுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், திமுகக்கு ஏன் கவலை? நாங்க என்ன பண்ணா என்ன, உங்களுக்கு தான் திமுக புது கட்சி, ஜெயிக்காது, ஓட்டு போட மாட்டாங்க, இந்த இஷ்யூ ஆச்சு, எல்லாரும் வெறுத்துட்டாங்க, இவ்வளோ இருக்குல்ல, அப்புறம் ஏன் எங்களை பத்தியே பேசிக்கிட்டு நாங்க என்ன பண்ணா என்ன? பிஜேபி திமுகவுக்கு எதிராக உள்ள கட்சி, தவெக எதிராக உள்ள கட்சி. திமுக தவறு செய்யும் போது தவெக என்ன கேள்வி கேட்கறாங்களோ அதே கேள்வி மற்ற எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர்கட்சி அவங்க தானே. இப்ப நாங்க திமுகவை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம். எடப்பாடி அவர்களும் அதை தானே நினைப்பாங்க. அப்ப எடப்பாடி அவர்கள் யாரை சுட்டி காட்டுவாங்க? ஆளுங்கட்சியோட தவறை தானே சுட்டி காட்டுவாங்க. அதுல என்ன தவறு இருக்கு? இவர்கள் வந்து முடிச்சு போடுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றேன், நீங்க ஏன் முடிச்சு போறீங்க? நீங்க தான் பதிமூணு கட்சி வச்சு ஒரு கூட்டணியா இருக்கீங்க, ஜெயிச்சிருவீங்க, பத்து வருஷமா கூட்டணியை க கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் அடிமையா வச்சிருக்கீங்க, நீங்க தான் ஆளுங்கட்சி, அவ்வளோ மீடியா ஸ்ட்ரென்த் வச்சிருக்கீங்க, அவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ற எக்கோ சிஸ்டம் வச்சிருக்கீங்க. அடுத்த கட்சியை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க நல்ல ஆட்சி செஞ்சீங்கன்னா எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை செய்யணும்? இவங்களுடைய இந்த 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 நரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஃபாக்ஸ்கான் போய் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடுன்னு இங்க வந்து பீத்திக்கிட்டாங்க. ஃபாக்ஸ்கான் மூஞ்சி மேலேயே அவன் வந்து கொப்பளிச்ச மாதிரி சொல்லிட்டான், நாங்கெல்லாம் முதலீடு பண்ணலைன்னு. மக்களுக்கு பொய்யான தகவலை கொடுத்துட்டு அது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னா அதை வேற ஏதாச்சும் ஒன்றை வச்சு டைவர்ட் பண்றாங்க. இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள். கடைசி வரை மக்களுக்கு எந்த உதவியும் செய்ய போறதில்லை. கடன் வாங்கி கடன் வாங்கி ஆயிரம் ரூபாயா கொடுக்க போறாங்க. கடன் வாங்கி பிங்கு பஸ் ஓட விட போறாங்க. கரூர் சம்பவத்துல எல்லாமே தவெக தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. தவெகவை நோக்கி பல கேள்விகள் வைக்கிறாங்க. அது எல்லாம் ஒரு பரம் வச்சுக்கோங்க, நீங்க இந்த நரேட்டிவ் செட் பண்ணி தவெக தான் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் ஃபுல்லா பண்றாங்க. அந்த எக்கோ சிஸ்டம் எல்லாத்துக்கும் என்கிட்ட சில கேள்விகள் இருக்கு. போலீஸ் எண்ணிக்கை அங்க வந்து வீடியோல பார்த்தாவே தெரியும், அந்த கேரவானை சுத்தி ஐம்பது பேர் அறுபது பேர், அதை தாண்டி யாரும் கிடையாது. எல்லா சேனல்லையும் live ல இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஐநூறு கிடையாது. ஆனால் ஐநூறுன்னு ஒருத்தர் சொல்றாரு, முதலமைச்சர் அறுநூத்தி பதினாறுன்னு சொல்றாரு. உண்மை ஒன்னா தானே இருக்கும், உண்மை உண்மை எப்படி ரெண்டா இருக்கும்? தினேஷ் அவர்கள் வந்து மனு தாக்கல் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து பெட்டிஷன் போடணும். பெட்டிஷனே போய் சேரல. அதை வந்து நீதிமன்றத்தில் அந்த கேஸை எடுத்துட்டு வந்து அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை ஏன் மிஸ்கைட் பண்ணாங்க? இங்க வந்து நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது இதை வந்து அவர்கள் கேள்வி கேட்கல, உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தோடனே Vijay அவர்கள் மீது காவி சாயம் பூசுறீங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் கேஸ்லையும் உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு ஆதரவா சொல்லியிருக்கு. ஏன்பா இடி நீ எதுக்கு தேவையில்லாம அவங்கள போய் நோண்டான்னு? அப்போ நீங்க காவிக்கு அடிமையாயிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு நடந்தா ஒண்ணு, வெளியாளுக்கு நடந்தா ஒண்ணா? ஏன் முன்னுக்கு பின் முரண்?
கூட்டணி விஷயத்தை பொறுத்தவரை தலைவர் Vijay அவர்கள் பார்த்துப்பாங்க. டிவிகே உங்களை பொறுத்தவரை ஜெயிக்குமோ தோக்குமோ, புது கட்சியோ இல்லை தப்பு பண்ணிட்டாங்க, மக்கள்கிட்ட அம்பலப்பட்டாங்க, என்னெல்லாமோ சொல்றீங்கல்ல, உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே, மக்கள் பணியை பார்க்க வேண்டியதானே. இன்னைக்கு திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் பாருங்க, எப்படி டெய்லி Vijay அவர்களை பத்தி தான் பேசணும், ஏதாச்சும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும், இதே வேலையா இருக்காங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்காம ஏன் டிவிகேவை சுத்தி வந்துகிட்டே இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு பயம். என்னைக்குமே யாரை பார்த்து பயப்படுறாங்களோ அதை பத்தி ஏதாச்சும் தவறான சித்தரிப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறது திமுகவோட வேலை. திமுக வீட்டுக்கு அனுப்ப போறாங்க மக்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. டிவிக்கே ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இவ்வளோ பதட்டத்துல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Vijay ஆதரவாளரான திரு பம்மல் Kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ காலையிலேருந்து ட்விட்டர் பக்கம் போனாலே Vijay சாரனுடைய அந்த அவருடைய நேம் டேக் பண்ணி கட்சியில் இருக்க பல பேர் வந்து பல விமர்சனங்கள்னு சொல்கிறதா இல்லை மனக்குமுறல்கள்னு சொல்கிறதா, அதை பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. இது ரெண்டுத்தில் எதை சொல்கிறது அப்படின்னு. அது இத்தனை நாளாக ஏன் அமைதியாக இருந்தீங்க? புஷி ஆனந்தனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக கட்சி கட்டமைப்பே இருக்கா? இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது கட்சிக்குள்ள இந்த Vijay யினுடைய அமைதியினால ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கா, இல்லை அது பிரச்சனையாகவே மாறி நிற்கிதா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு லாங் டியூரேஷன் ஆச்சுல, மிகப்பெரிய அமைதி இல்லையா?
இருபது நாள் ஆயிடுச்சு.
இந்த அமைதி தேவை. ஏன் தேவை அப்படின்னா, இந்த இந்த இஷ்யூவில் நாங்கள் எதுவும் தப்பு பண்ணலை, நாங்கள் வந்து நீங்கள் ஒரு சில காரணங்கள் சொன்னால் கூட மா மாரல் ரெஸ்பான்சிபிள் இங்கே வந்து அங்கே உள்ள அதிகாரிகளுக்கும் இருக்குது அப்படிங்கிறத யாருமே சுட்டி காட்ட தயங்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம மேலே பழி போட ஒரு எக்கோ சிஸ்டம் ஒர்க் பண்ணும்போது நம்ம அமைதியாக இருக்கணும். அதுதான் விசாரணைக்கு நம்ம நல்ல கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி அப்படின்னு அர்த்தம். அதுக்காக இந்த அமைதி தேவைன்னா அமைதியாக இருந்தது. அது கொஞ்சம் லாங் டியூரேஷன். எப்போதுமே இங்கே எல்லாமே நிறைய சின்ன பசங்க புதுசாக ஃபஸ்ட் டைம் கட்சிக்கு வராங்க, ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறாங்க, ஃப்ரெஷர் தான் நிறைய அதிகம். அப்போ அவங்களுக்கு அப்படியே ஜாலியாக ஓடிக்கிட்டே இருந்த ஒரு வண்டி திடீர்னு அமைதியாக இருந்தா, இப்போ சென்னையில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, பிஸியாக ஒர்க் பண்ணுவீங்க, ரெண்டு நாள் ஊருக்கு போங்களேன், ரெண்டு நாளைக்கு மேலே உங்களால் ஊரில் இருக்க முடியாது. ஊருக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் போவோம், ஆனால் ரெண்டு நாளைக்கு மேலே தாக்கு. இந்த அமைதி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது, அவ்வளோதான். அது யாராச்சும் ஒருத்தன் நல்லா இருக்கிற தண்ணியில் கல்லை தூக்கி போடுற மாதிரி ஒருத்தன் போட்டான்னா அது கொஞ்சம் அலைகள் வரதான் செய்யும். பட் இது வந்து பெரிய விஷயமாலாம் மாறாது. தலைவர் வெளில வந்து அவருடைய ஃபேஸை காட்டிட்டாலோ ஒரு நாலு வார்த்தை பேசிட்டாலோ எல்லாமே சரியாக போயிடும்.
ஓகே, அவரோட பார்வைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் போயிருக்குமா?
கண்டிப்பாக எல்லாத்தையும் வைப்பாங்க. வெளியிலேருந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவர் வந்து எதுவுமே பண்ணல சும்மா இருக்காங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்க கண்டிப்பாக எல்லாத்துக்குமே.
அவர் ஒரு நிதானமாக இதை அணுகிறாருங்க. ஒரு பரபரப்பான அரசியலாக இல்லாமல் அவருடைய அரசியல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால வெளியில் உள்ளவங்களுக்கும் அது டிஸ்டர்ப் ஆகுது, உள்ள உள்ளவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகுது. அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அவர் வெளில வந்தாலே எல்லாமே சரியாப்படும், கூடி சீக்கிரம் வந்துடுவார்.
Bussy ஆனந்தினுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக இந்த டிவிகேவினுடைய கட்டமைப்பே இயங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது
இங்கே வந்து யாரும் யாருடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகலாம் இது பண்ணல. எல்லாமே தலைவர் வந்து Vijay வந்து தமிழகத்துக்கு ஏதாச்சும் நம்ம திருப்பி செய்யணும், தமிழர்கள் நம்மளை அவ்வளோ தூரம் தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவர் ஆசைப்படுறாரு. அதை முப்பது வருஷமாக செயல்படுத்திக்கிட்டும் இருக்கார். ரசிகர் மன்றத்திலேருந்து மக்கள் இயக்கத்திலேருந்து மாற்றி மக்களுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வரோம். நாங்கள் ஒன்றும் திடீர்லாம் கட்சி ஆரம்பிக்கலை. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் விட நாங்கள் தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். கட்சி ஆரம்பித்து நல்ல விஷயம் செய்கிறதுக்கு மட்டும் முப்பது வருஷம் நல்ல விஷயங்களாக செஞ்சுட்டு வந்து இப்போ கட்சியாக மாறி இருக்கு, அவ்வளோதான். அதனால் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப எல்லாருமே செயல்படுவாங்க. ஆனந்தன்னெல்லாம் அவருடைய உழைப்பெல்லாம் சொல்லி முடியாதுங்க. ஒரு மனுஷன் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் தூங்குவார், அதுவே பெரிய விஷயம். தலைவர் என்ன சொல்கிறாரோ அந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கவர்.
இப்போ இதில் இல்லை இதில் கேட்குறவங்கலாம் என்னங்கன்னா, Vijay தூங்குனாரா இல்லையான்னு தெரில, ஆனால் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த இருபது நாட்கள் வந்து தூங்கவே இல்லை அப்படிங்கிற.
கண்டிப்பாக தூங்கல. கண்டிப்பாக கண்டிப்பாக விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து எங்களுடைய பில்லருங்க. அவங்க வந்து அதான் நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லுவேன், எல்லா கட்சியிலையும் ஐடி விங் தனியாக இருக்கும், நாங்கள் ஐடி விங்கே கட்சியாக வச்சுருக்கோம். அவங்க வந்து என்னுடைய வேண்டுகோள் அவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக அதே நேரத்தில் ஆக்டிவாக இருக்கணும். திமுகவுடைய முகத்திரையை நம்ம கிழிச்சிக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் டியூரேஷன்னா நம்ம மேலே கல் எறிகிறதுக்கெல்லாம் நிறைய பேர் வெளியிலேருந்து எதையாச்சும் போடுவாங்க. அதுலேருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொண்டு இந்த தமிழகத்துக்கு ஒரு மாற்று சக்தியாக நம்ம வர்றதுக்கு இந்த விர்ச்சுவல் வாரியருடைய பங்கு தான் மேக்சிமம் இருக்கும். அவர்கள்தான் தலைவருடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் இல்லை மக்களுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் இல்லை திமுகவுடைய ஒவ்வொரு த தவறுகளையும் தோலுரித்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க.
அப்போ இந்த உட்கட்சி பிரச்சனையை எப்படி தான் பார்க்கறது?
அது பிரச்சனையாகவே நீங்கள் பார்க்காதீங்க. ஆக்சுவலாக வந்து என்னன்னா இல்லை
இல்லை பிரச்சனை இல்லைன்னா ஏன் இத்தனை பேர் தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தர் போறாரு, இன்னொரு பக்கம் வந்து
இல்லை கட்சி கட்சினாலே நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் பதவி வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்போ அந்த ஆதங்கம் இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெளிப்படணும். இல்லை யாராச்சும் வெளியிலேருந்து இப்போ திமுக நரேட்டிவ் செட் பண்ணுறதுல பயங்கரமான ஆட்கள் தூண்டி விடுவாங்க. அதில் சின்ன பசங்க ஏற்கனவே வந்து இந்த இஷ்யூ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன நரேட்டிவ் செட் பண்ணாங்க, Vijay மற்றும் அந்த கூட்டத்துக்கு காரணம் வந்து வெற்றி கழகம் மட்டும்தான், அரசாங்கத்துக்கு அக்கௌண்டபிலிட்டியே இல்லைன்னு அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் எவ்வளோ பெரிய எக்கோ சிஸ்டம், திருப்பி திருப்பி அதையே சொல்ல முடியாது.
என்ன நரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க?
ஏன்னா அதிகாரிகள், யூடியூபர்ஸு, அமைச்சர்கள், இப்போ சமூக செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு கூட்டம் வச்சுருக்காங்க, நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இப்போ முடிஞ்ச உடனே என்ன செய்கிறாங்க, இந்த பிரச்சனை வந்து தாவேக்காக்கு பாதகமாக போயிடும்னு நினச்சாங்க, அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆச்சு அவங்களுடைய அவசர அவசரமாக செஞ்ச நடவடிக்கையால். இப்போ அப்போ தவெக மறுபடியும் மேலே வளருதா மக்கள்கிட்ட என்ன? ஏன்னா நாற்பத்தி ஒரு குடும்பங்களே தாவேக்காக்கு ஆதரவாக இருக்குது, ஆதரவாக இருக்கா என்ன பண்ணான்னு இப்போ வந்து காவி சாயம் பூசுகிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், திமுகவுக்கு ஏன் கவலை? நாங்கள் என்ன பண்ணா என்ன, உங்களுக்கு தான் திமுக புது கட்சி, ஜெயிக்காது, ஓட்டு போட மாட்டாங்க, இந்த இஷ்யூ ஆச்சு, எல்லாரும் வெறுத்துட்டாங்க, இவ்வளோ இருக்குல்ல, அப்புறம் ஏன் எங்களை பற்றியே பேசிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணா என்ன, கூட்டணி வச்சா என்ன, வைக்காட்டா என்ன, தனியாக நின்னா என்ன, அதை பற்றி நாங்களே பேசலை.
இல்ல இல்ல சட்டமன்றத்துல சிஎம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவினர் இந்த சம்பவம் இந்த சம்பவம்னா கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு போர்க்குரல் கொடுத்திருக்க மாட்டாங்க, கூட்டணிக்காக ஏதோ கொடுக்குறாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்றாரு சட்டமன்றத்துல.
அதெல்லாம் கிடையாதுங்க. திமுக ஆளுங்கட்சிங்க, அதிமுக எதிர்கட்சி, பிஜேபி திமுகவுக்கு எதிராக உள்ள கட்சி, தவெக எதிராக உள்ள கட்சி. ஒரு திமுக தவறு செய்யும் போது தவெக என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதே கேள்வி மற்ற எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர்கட்சி அவங்க தானே. இப்போ நாங்கள் திமுகவை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம். எடப்பாடி அவர்களும் அதை தானே நினைப்பாங்க. அப்போ எடப்பாடி அவர்கள் யாரை சுட்டி காட்டுவாங்க? ஆளுங்கட்சியோட தவறை தானே சுட்டி காட்டுவாங்க. அதுல என்ன தவறு இருக்கு? இவர்கள் வந்து முடிச்சு போடுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றேன், நீங்க ஏன் முடிச்சு போறீங்க? நீங்க தான் பதிமூணு கட்சி வச்சு ஒரு கூட்டணியா இருக்கீங்க, ஜெயிச்சிருவீங்க, பத்து வருஷமா கூட்டணியை க கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் அடிமையா வச்சிருக்கீங்க, நீங்க தான் ஆளுங்கட்சி, அவ்வளோ மீடியா ஸ்ட்ரென்த் வச்சிருக்கீங்க, அவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ற எக்கோ சிஸ்டம் வச்சிருக்கீங்க. அடுத்த கட்சியை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? சின்ன கட்சி, ஆரம்பிச்ச கட்சி, ஜெயிக்காது, இவங்க வந்து பிஜேபிக்கு அடிமையாயிட்டாங்க, கூட்டணியில் சேர போறாங்க, இல்லை எடப்பாடி கூட்டணியில சேர்றதுக்காக ட்ரை பண்றாரு, அதை பத்தி உங்களுக்கு என்ன? ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு, திமுக தோற்க போகுது, அது அவங்களுக்கே கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. இப்போ ஜெயிக்கிறவங்கள ஜெயிக்க விடக்கூடாது. தவெக அஃபீஷியலாக ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம், நாங்கள் தான் வந்து எங்கள் தலைமையில கூட்டணி, நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் திரு Vijay அவர்கள்னு. இவர் வந்து தேவையில்லாமல் மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைக்கிற மாதிரியும், இவங்க வந்து கூட்டணி வச்சாச்சு, அடிமையாயாச்சு, பங்கு பிரிச்சாச்சு லெவலுக்கு கொண்டு போறாங்க.
இவருன்னா ஸ்டாலின் அவர்களை சொல்றீங்களா?
ஸ்டாலின் தான், ஸ்டாலின் அந்த கூடாரம் ஃபுல்லாவே தான், திமுக ஃபுல்லாவே தான் காவி சாயம் பூசுறது. ஏன்னா தமிழகத்துக்கு காவிக்கும் ஆகவே ஆகாதுங்கிற ஒரு நரேட்டிவ் அவங்க தான் செட் பண்ணாங்க. அதுல நல்லா ஜெயிச்சுக்கிட்டும் வராங்க. இங்க வந்து அவங்க என்னைக்குமே சொந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியோ இல்லை மக்கள் நல திட்டத்தை சொல்லியோ அவங்க என்னைக்குமே ஜெயிச்சதில்லை. ஃபுல்லாவே பாஜக இங்க வரக்கூடாது, பாஜக வரக்கூடாதுன்னு எதிர்ப்போட்டு வாங்கி தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இப்ப எதிர்ப்பு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா
இப்போ அந்த எதிர்ப்போட்டு டிவி கேக்கு விழுந்துடக்கூடாது, அவங்களுடைய கவலை அதுதான். அதனால டிவிக்கேயே இதுலையாச்சும் கோர்த்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் என்ன சொல்றேன், நீங்க நல்ல ஆட்சி செஞ்சீங்கன்னா எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை செய்யணும்? இவங்களுடைய இந்த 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 நரேட்டிவ் செட் பண்றதுக்கு சூப்பராக நேற்று முந்தானத்தை கூட ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஃபாக்ஸ்கான் போய் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடுன்னு இங்கே வந்து பீத்திக்கிட்டாங்க. ஃபாக்ஸ்கான் மூஞ்சி மேலேயே அவன் வந்து கொப்பளிச்ச மாதிரி சொல்லிட்டான், நாங்கெல்லாம் முதலீடு பண்ணலைன்னு. அதை திசை திருப்புறதுக்கு என்ன பண்றாங்க, இந்தி எதிர்ப்பு மசோதா வரப்போகுது அப்படின்னு சொன்னான். இப்போ நேஷனல் மீடியாலாம் என்னாச்சு, ஃபாக்ஸ்கான் வந்து இங்கே பதினஞ்சாயிரம் கோடி எடுத்துட்டு வரான்னு திமுக சொன்ன அந்த தவறான தகவலை வச்சு அது நியூஸ் ஆக வேண்டியது போய் இந்திய எதிர்ப்புங்கிறது நியூஸாக மாறிடுச்சு. இப்போ வந்து இவர்கள் என்னெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, மக்களுக்கு பொய்யான தகவலை கொடுத்துட்டு அது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னா அதை வேற ஏதாச்சும் ஒன்றை வச்சு டைவர்ட் பண்ணுறாங்க. இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள். கடைசி வரை மக்களுக்கு எந்த உதவியும் செய்ய போகிறதில்ல. கடன் வாங்கி கடன் வாங்கி ஆயிரம் ரூபாயா கொடுக்க போகிறாங்க. கடன் வாங்கி பிங்கு பஸ் ஓட விட போகிறாங்க. அஞ்சு லட்சம் கோடி இந்த இல்லைங்க, அது எல்லாமே நல்லதுங்க.
நல்லது நடக்குது இல்லை, பிங்க் பஸ் ஓட்டுது, உரிமை தொகை.
கடன் வாங்கி செய்யக்கூடாது. ஒரு நீங்கள் வந்து இந்த மாநிலத்துக்கு கடன் வாங்குறீங்கன்னா அதை கடனை கொண்டு போய் எதுலையாச்சும் முதலீடு பண்ணணும். அது மக்களுக்கு அதன் மூலம் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுல இருந்து ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகணும். அதுதான் வந்து கடன் வாங்கணுமே தவிர கடன் வாங்கி சம்பளம் போடுறது, கடன் வாங்கி காசு கொடுக்கறது. பொதுவாகவே நம்ம நார்மலாகவே பிஸ்னஸ்ல சொல்லுவாங்களா, கடன் வாங்கி கடன் கொடுக்காத அப்படின்னு. இந்த வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற ஏதாச்சும் உருப்படியாக எங்கேயாச்சும் முதலீடு பண்ணாங்கன்னு சொல்லுங்க. இப்போ எல்லா நக எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வந்தது கூட முதலீடெல்லாம் வந்து பெருசாக ஈர்க்கலை. சும்மா எம்ஓஐ சைன் பண்ணிட்டு இப்போ கொண்டு வந்து இங்கே நாங்கள் அத்தனை கோடி இத்தனை கோடின்னு காட்டினாங்க. இப்போ ஃபாக்ஸ்கான் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நான்லாம் முதலீடு பண்ணலைன்னு. இன்னும் எத்தனை கம்பெனி அந்த மாதிரி இருக்கும். சொன்னதான் Vijay அவர்கள் சொன்னதான், நீங்கள் போய் அங்கே முதலீடு பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொன்னார்ல, அதான் இவர்கள் முதலீடு பண்ண போகிறத எங்கள் தலைவர் அன்னைக்கே தெளிவாக சொல்லிட்டாரு. அது ஃபாக்ஸ்கானில் இப்போ தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதையும் சூப்பராக டைவர்ட் பண்ணிட்டாங்கங்க. டெல்லியில் நேஷனல் மீடியா ஃபாக்ஸ்கானை பேசுகிறத விட்டுட்டு இவர்கள் இந்திய எதிர்ப்பு மசோதா பற்றி, அப்படி ஒரு மசோதாவே கிடையாது, வராது. ஏன்னா அப்படிலாம் பண்ண முடியாது. ஆனால் அப்படி சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணதுனால இப்போ ஃபாக்ஸ்கான் இஷ்யூவே மறைஞ்சிச்சு. இந்த மாதிரி தான் தலைவர் Vijay மேலேயும் இந்த வெற்றி கழகம் மேலேயும் இவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் மேலேயும் இவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கரூர் இஷ்யூவில் மக்கள் செல்வாக்கு இழக்கும்னு நினச்சாரு, அது இழக்கலை. அதே நேரத்தில் முடிஞ்ச உடனே இப்போ காய்வி சாயம் பூச ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய சின்ன ஒரு செய்தி விர்ச்சுவல் வாரியார் அவர்களுக்கு, இவங்க வந்து நம்ம தோத்துருவோம், கூட்டணி போயிடுவோம், அடிமையாயிருவோம், இனிமேல் ஜெயிக்கவே மாட்டோம், நிறைய நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. தயவு செய்து எந்த காதலையும் வாங்காதீங்க. நாம் இப்போ எப்படி இருக்கோமோ இதை விட நூறு மடங்கு அதிகமாக விர்ச்சுவல் வாரியார்ஸ் நம்ம ஒர்க் பண்ணி திமுகவுடைய முகத்திரையை வந்து மக்கள்கிட்ட கிழிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் ஏகோபத்த ஆதரவு, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இப்பவும் இருக்கு. நான் டெய்லி ஐம்பது நூறு பேர்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். எங்கேயுமே அந்த ஆதரவு குறையவே இல்லை. அது ஒரு அமைதி அலையா இப்போ இருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அமைதி அலையா இருக்கு. ஏன் அந்த நாற்பத்தோரு குடும்பமும் Thalapathy அவர்களோடு தான் இருக்கிறாங்க. அதனால யாருமே எந்த வருத்தமும் படாதீங்க. திமுக இந்த நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கள் தோல்வி பயத்தில் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்க போகுது. தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும். தலைவர் Vijay அவர்கள் முதலமைச்சர் ஆவார். அதை இவர்கள் வந்து அவங்களுடைய இன்டர்னல் சர்வேலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப என்ன செய்யன்னு தெரியாம அவங்க அப்படியே அடுத்தடுத்த தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இப்போ நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறித்து யூடியூப்பில் மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அந்த நரேட்டிவ் செட் பண்ணுறதுல உங்களுக்கு உண்டான கருத்து முரண் என்ன?
எங்களுக்கு உண்டான கருத்து முரண் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம கரூர் சம்பவத்தையே எடுத்துக்கோங்களேன். கரூர் சம்பவத்துல எல்லாமே தவெக தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. தவெகவை நோக்கி பல கேள்விகள் வைக்கிறாங்க. அது எல்லாம் ஒரு பரம் வச்சுக்கோங்க, நீங்க இந்த நரேட்டிவ் செட் பண்ணி தவெக தான் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் ஃபுல்லா பண்றாங்க. அந்த எக்கோ சிஸ்டம் எல்லாத்துக்கும் என்கிட்ட சில கேள்விகள் இருக்கு. போலீஸ் எண்ணிக்கை அங்க வந்து வீடியோல பார்த்தாவே தெரியும், அந்த கேரவானை சுத்தி ஐம்பது பேர் அறுபது பேர், அதை தாண்டி யாரும் கிடையாது. எல்லா சேனல்லையும் live ல இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஐநூறு கிடையாது. ஆனால் ஐநூறுன்னு ஒருத்தர் சொல்றாரு, முதலமைச்சர் அறுநூத்தி பதினாறுன்னு சொல்றாரு. உண்மை ஒன்னா தானே இருக்கும், உண்மை உண்மை எப்படி ரெண்டா இருக்கும்? ஏன் முன்னுக்கு பின் முரண்? அது மட்டும் இல்லாம இடம், அந்த இடத்த வந்து ஜனவரியில ஏடிஎம்கேக்கு கொடுக்கல. சொன்ன காரணம் என்ன? அங்க மக்கள் கூட முடியாது அப்படிங்கிறது. அப்புறம் ஏன் மறுபடியும் இப்போ வந்து ஏடிஎம்கேக்கு தாவேக்காக்கெல்லாம் கொடுத்தீங்க? அப்போ ஏன் கொடுக்கல, இப்போ ஏன் கொடுத்தீங்க? இப்போ மட்டும் கூட்டம் வராதா? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா மட்டும் ரவுண்டானா, எதிர்கட்சிகள் மட்டும் இதுன்னா இது உள்நோக்கம் தானே. ஏன்னா இவர்கள் உள்நோக்கம் ஒண்ணுக்கு முன் முரண். உடற்கூறு பெஞ்சு பாருங்க, ஒவ்வொரு ரகுபதி ஒரு நம்பர் சொல்றாரு, மா சுப்பிரமணியன் ஒரு நம்பர் சொல்றாரு, முதலமைச்சர் ஒரு கவுண்ட் சொல்றாரு. உண்மை ஒன்னா தானே இருக்கணும், எப்படி வேற வேற இருக்கும்? அதே மாதிரி அந்த காலையிலேயே வந்து உடல்கள் எல்லாம் எரிச்சிட்டாங்க. எரிச்சதுக்கு அங்க நீதிபதி முன்னாடி சொன்னது வந்து உறவினர்கள்லாம் வேணும் வேணும்னு கேட்டாங்க, அதனால நாங்க அப்படி செஞ்சோம்னு சொல்றாங்க. இங்க சட்டசபையில பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஐஸ் பாக்ஸ் இல்ல, அதனால வேகமா பண்ணோம்னு சொன்னாங்க. உண்மை ஒன்னா தானே இருக்கணும், ஏன் முன்னுக்கு பின் முரண்? அது மட்டும் இல்ல, காலையில ஒன்னு நாற்பத்தி ஏழுக்கு உடற்கூராய்வு ஆரம்பிச்சு அடுத்த நாள் வந்து மத்தியானம் முடிச்சேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் காலையில எட்டு மணிக்குள்ள அங்க போயிருக்காரு. அடுத்த நாள் காலையில. அதுக்கு முன்னாடி முப்பத்தாறு உடல் கூராய்வு செய்யப்பட்டது. அந்த குறுகிய காலத்துல எப்படி செய்ய முடியும்? அதை ஏன் கேட்கல? அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு விஷயம் ஏதாச்சும் நான் ஒரிஜினல் ஒரிஜினல் ஃபுட்டேஜ் கொடுத்து தான் இங்க இந்த தவறு நடந்திருக்குன்னு சொல்ல முடியும். ஆனா இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல அமைச்சர் பழைய பழைய அமைச்சர் இவர் செந்தில் பாலாஜியோ இல்லைன்னா அதிகாரிகளோ உட்காரும்போது ஏன் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வந்து அந்த எடிட் செய்யப்பட்ட வீடியோ போட்டீங்க? அது எவ்வளோ பெரிய நரேட்டிவ். அது மட்டும் இல்லை, அதுல யூஸ் பண்ண கார்ட்டூன் இமேஜ் ஏன் வந்து ஒரு பஸ் வருது கீழே நிறைய பேர் செத்துக்கிறாங்க, அப்போ நீங்க வந்து உள்நோக்கத்தோட தானே என்ன மைண்ட்ல அவனுக்கு வரணும் அப்படிங்கறத உள்நோக்கத்தோட தானே அது பண்றீங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து கரூருக்கு ரெண்டு லெட்டர் கொடுத்தாங்க. ஒரு லெட்டர் வந்து இந்த ரவுண்டானாவும் உழவர் சந்தையும் வேணும், பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு. இன்னொரு லெட்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு வேலுச்சாமி புரம் தாங்கன்னு. வேலுச்சாமி புரத்துல நம்பர் இல்லை எவ்வளோ பேர் வருவாங்கன்னு. ஆனா உழவர் சந்தையும் ரவுண்டானா கேட்டதுல பத்தாயிரம் பேருன்னு இருக்கு. நீங்க வந்து அந்த வீடியோல மக்களுக்கு காட்டணும்னு போட்ட வீடியோல ஏன் ரெண்டு லெட்டரை மாத்தி மாத்தி ஃபோக்கஸ் பண்ணி காட்டினீங்க? அதுல என்ன உள்நோக்கம், முன்னுக்கு பின்புறன்? இந்த இது மட்டும் இல்லாம ஒரு ஒன் ஒரு நபர் கமிஷன் அமைச்சீங்க. அந்த கமிஷனுக்கு ஜீவோ வெளியில வரவே இல்லை. அடுத்த நாள் காலையில அந்த கமிஷன் வந்து என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அதுக்கு அசிஸ்டன்ட் கிடையாது, யாருமே கிடையாது. ஏன் வந்து இவ்வளோ அவசரம்? தினேஷ் அவர்கள் வந்து மனு தாக்கல் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து பெட்டிஷன் போடணும். பெட்டிஷனே போய் சேரல. அதை வந்து நீதிமன்றத்தில் அந்த கேஸை எடுத்துட்டு வந்து அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை ஏன் மிஸ்கைட் பண்ணாங்க? இங்க வந்து நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது இதை வந்து அவர்கள் கேள்வி கேட்கல, உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்குறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தோடனே Vijay அவர்கள் மீது காவி சாயம் பூசுறீங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் கேஸ்லையும் உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு ஆதரவா சொல்லியிருக்கு. ஏன்பா இடி நீ எதுக்கு தேவையில்லாம அவங்கள போய் நோண்டானு? அப்போ நீங்க காவிக்கு அடிமையாயிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு நடந்தா ஒண்ணு, வெளியாளுக்கு நடந்தா ஒண்ணா? ஏன் முன்னுக்கு பின் முரண்? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இன்னொன்னு, கூட்டணி விஷயத்தை பொறுத்தவரை தலைவர் Vijay அவர்கள் பார்த்துப்பாங்க. டிவிக்கே உங்களை பொறுத்தவரை ஜெயிக்குமோ தோக்குமோ, புது கட்சியோ இல்லை தப்பு பண்ணிட்டாங்க, மக்கள்கிட்ட அம்பலப்பட்டாங்க, என்னெல்லாமோ சொல்றீங்கல்ல, உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே, மக்கள் பணியை பார்க்க வேண்டியதானே. இன்னைக்கு திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் பாருங்க, எப்படி டெய்லி Vijay அவர்களை பத்தி தான் பேசணும், ஏதாச்சும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும், இதே வேலையா இருக்காங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்காம ஏன் டிவிகேவை சுத்தி வந்துகிட்டே இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு பயம். என்னைக்குமே யாரை பார்த்து பயப்படுறாங்களோ அதை பத்தி ஏதாச்சும் தவறான சித்தரிப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறது திமுகவோட வேலை. திமுக வீட்டுக்கு அனுப்ப போறாங்க மக்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. டிவிக்கே ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இவ்வளோ பதட்டத்துல இவங்க வந்து ஒரு சைடாவே காவி சாயம் பூசுறதோ இல்லை பழியை தூக்கி போடுறதோ பண்றாங்க. நான் இப்ப கேட்ட இத்தனை கேள்வியை நம்ம த தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக வந்து கேள்வி கேட்ட அந்த அந்த எக்கோ சிஸ்டம் இத்தனை கேள்விகளுக்கு எதுக்காச்சும் பதில் இருக்கா? அவங்க கிட்ட திராணி இருந்தால் அந்த பதிலை சொல்லட்டும். ஏன்னா அவர்கள் இந்த கேள்வியை கேட்கவே மாட்டாங்க. நம்ம எத்தனை தடவை இந்த கேள்வி கேட்டாலும் அவங்க காதுக்குள்ளேயே போகாது. கல்லுளி மங்கன் மாதிரி இருப்பாங்க, பாறை மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய நோக்கம் நம்மளுடைய கேள்விகளுக்கும் நம்மளுடைய என்ன என்ன டவுட்டுக்கும் கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய எண்ணம் கிடையாது. அவங்களுடைய நோக்கம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும், Vijay அவர்கள் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும். ஏன்னா அவங்க பதட்டத்தில் இருக்காங்க, விஜயால தோத்துருவோமோ அப்படின்னு.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.